நம்ம உலகத்துல இருக்க ரொம்பவே வித்தியாசமான உயிரினங்கள். அதுலயும் நம்பர் ஒன்ல சொல்ல போற உயிரினத்தை பாத்தீங்கன்னா ஷாக் ஆயிடுங்க. Number three, soap fish. இதை ஏன் சோப் ஃபிஷ்னு சொல்றாங்கன்னா, இந்த மீனை நீங்க கையில எடுத்து தேய்ச்சா சோப்பு மாதிரி நுர வரும். ஆனா அந்த நுரையில குரோமிஸ்டின்னு சொல்லப்படுற ஒரு நச்சு பொருள் இருக்கும். இது மனிதர்களுக்கு பாதிப்பு இல்லைனாலும் மற்ற மீன்களுக்கு ரொம்பவே ஆபத்துன்னு சொல்றாங்க. நம்பர் டூ, சைகா டட்டரிக்கா. இத தமிழ்ல சைகா மான்னு சொல்லுவாங்க. இந்த மான்கள் மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்துல ஓடுமா. இதோட ஸ்பெஷலே அதோட வித்தியாசமான மூக்கு தான். அந்த மூக்கை வச்சு தூசி, காற்று மற்றும் குளிரை வடிகட்டி சுவாசிக்க உதவுமா. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் ஒன்ன பாக்குறதுக்கு முன்னாடி இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த அழகான ஆட்டுக்குட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ரெட் கலர் ஹட்டை கமெண்ட் பண்ணுங்க. Number one, Malabar flying frog. இந்தியாவுல இருக்க மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல அதிகமா காணப்படுற இந்த தவளைகள் மரத்துல இருக்க இலைகள்ல நுரை மாதிரி கூடு கட்டுமா. அதுக்கப்புறம் மழை பெய்யும் போது அந்த கூடு கிழிஞ்சி அந்த கூட்டுல இருக்க குட்டி தவளைகள் தண்ணியில விழுமா.